Madurai கோரிப்பாளையம் தர்கா பள்ளிவாசலுடைய பேஷிமாம் பெருந்தகை அல் மதரசத்து சுல்தானியா நிஸ்வான் பெண்கள் மதரசாவினுடைய முதல்வர் பெருந்தகை சங்கைமிகு மௌலானா அல் ஹாஃபில் அல் ஹாஜ் எம்.எஸ். ஷேக் மதார் நாஃபி ஹதரத் அவர்கள் தற்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரன் வ நதீரா. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், Awliyah க்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் புர்தா சம்மேளனம் என்று சொல்லக்கூடிய இஷ்கே ரசூலின் காரணமாக ஏற்படுத்தப்பட்ட இந்த அமைப்பினுடைய மகத்தான சேவையின் காரணத்தினால் இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மீலாது பெருவிழாவினுடைய மரியாதைக்குரிய இந்த சபையினுடைய தலைவர்களே, பொறுப்பாளர்களே, உலமா பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, சிறுவர் சிறுமியர்களே, அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இந்த விழா மிக நேர்த்தியாக பல வாலிபர்களால் நடத்தப்படக்கூடிய மிக உருக்கமான ஒரு சபையாக இது அமையப்பெற்றிருக்கின்றது. போன வருஷம் பேசும்போது ஒரே ஒரு செய்தியை சொன்னேன். அல்லாஹ் தாலா இந்த வாலிபர்களுக்கு அழகான பொருத்தமான சாலிகான ஜோடியை அல்லாஹ் அமைத்து தருவானாக அப்படின்னு துவா செய்யும் போது அது எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரே ஒரு சகோதரருக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் மீதி இருக்கக்கூடிய எல்லா வாலிபர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டிலே திருமணம் முடித்து சாலிகான குழந்தை பாக்கியங்களோடு அவர்களும் இந்த சபையிலே கலந்து கொள்வதற்கு அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு வஸீலாவின் காரணத்தினால் அமைத்து தருவானாக என்பதாக ஆரம்ப கட்டமாக துஆ செய்தவனாக என்னுடைய வாழ்த்துரையை ஆரம்பிக்கின்றேன்.
திருமணம் நோனி வேகமான சவுண்டு, ஆமீன் ஆமீன் ரொம்ப கடுமையான சவுண்டு வருது. உண்மையிலேயே அது அதுக்குரிய காலங்கள் தான், பக்குவம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற மனிதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. எல்லா நபிமார்களை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்கு. எல்லா நபிமார்களை விட சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்குது. மக்கள் எதை ஏற்றுக்கிறாம இருந்தாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் அப்படின்றதையும் ஏற்றுக்கிட்டாங்க, நபி என்பதையும் ஏற்றுக்கொண்டார்கள், ஈருலக தலைவர் என்பதையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் என்ன பிரச்சனை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழலாமா புகழக்கூடாதா? அதில் தான் பஞ்சாயத்து. அவங்கள புகழலாம்னு சொல்றதுக்கு ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா அதில் தான் சிறுக்கு குப்புருன்னு கூட்டம் தனியாக பிரிஞ்சு போயிடுறான். என்னைக்கு மிஅராஜ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கடமையாக்கினானோ அந்த மிஅராஜனுடைய நோக்கமே என்னன்னா, யார் முனாஃபிக்கா இருக்கிறான், யார் மூமினா இருக்கிறான், அந்த ரெண்டு மனிதர்களை பிரித்து பார்ப்பதற்குத்தான் அந்த மிஅராஜனுடைய அமைப்பு அமைந்திருந்ததை திருமறையினுடைய வரலாறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸும் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். சுமாமான்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர், ஒரு மன்னராக இருந்தார், இமாமா நாட்டினுடைய அதிபராக இருந்தார். அவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக அவரை பிடிச்சிட்டு வாங்கன்னாங்க. பிடிச்சிட்டு வந்ததுக்கு பின்னாடி மஸ்ஜிது நபியினுடைய தூண்ல ஒரு தூணில் அவரை கட்டி போட்டாங்க ஓரமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வரும்போதெல்லாம் அவரை பார்க்குறாங்க. பார்த்து கேட்குறாங்க, சுமாமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, யா ரசூலல்லாஹ், என்ன தண்டனை தந்தாலும் எனக்கு தகும். அவ்வளோ அநியாயம் நான் செஞ்சுருக்கேன் உங்களுக்கு, இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் செஞ்சிருக்கிறேன், உங்களுக்கும் அநியாயம் செஞ்சிருக்கிறேன். அதில் என்ன தண்டனை தந்தாலும் அதுக்கு தகுதியான ஒரு மனுஷன்தான் அப்படின்னு சொல்லுவார். ரெண்டாவது அவர் சொல்லுவார், நஷ்டஈடு ஏதாவது வாங்கிட்டு என்னை விடுதலை செய்யணுமா நினச்சாலும் நஷ்டஈடு தர்ற அளவுக்கு நிறைய வசதி வாய்ப்புகளை பொருளாதாரத்தை இறைவன் எனக்கு தந்திருக்கிறான், நஷ்டஈடு தந்துருவேன். மூணாவது, மன்னிச்சு விடுற மாதிரி இருந்துச்சுன்னா மன்னிக்கக்கூடிய முழு பக்குவத்தை பெற்றவர்கள் தாங்கள், அதுக்கும் தகுதியான ஒரு சூழ்நிலை தான் அப்படின்னு மூணு செய்தியை சொல்லிட்டு அவர் அமைதியாயிருவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ரெண்டாவது நாள் திரும்பவும் தொழுகும் போது வருவாங்க, சுமாமா என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அதே பதில் அந்த மனிதர் சொல்லுவார். முதல் நாள் சொன்ன மாதிரியே ரெண்டாவது தினத்துலையும் சொல்லுவார், யா ரசூலல்லாஹ், எனக்கு என்ன தண்டனை தந்தாலும் எனக்கு தகுமானதான், அந்த அளவுக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறேன். இல்லை நீங்கள் ஏதாவது நஷ்ட ஈடு வாங்கிட்டு என்னை விடுதலை செஞ்சாலும் அதுக்கும் பொருளாதாரம் கொடுக்குற அளவுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். என்னை மன்னிக்கிற மாதிரி இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய முழு தகுதியை பெற்ற நபி நீங்கள்.
ரெண்டாவது நாளும் சொல்லிடுவார். மூணாவது அன்னைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும்போது அவரை பார்த்து கேட்பாங்க, சுமாமா என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ அந்த சுமாமா அதே பதிலையே மூணாவது நாளும் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாள் அவரை கைதியாக ஒரு தூணிலே கட்டி போட சொல்லியிருந்தார்கள். அந்த 3 நாள்லையும் அவரை வெறும் பட்டினியாக போட்டாங்களான்னா கிடையாது. தன்னுடைய வீட்டிலிருந்து உயர்தரமான உணவை கொடுத்து விடுவார்கள். அவருக்கு தேவையான சுய தேவைகளை அதற்கு செல்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தால் அதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொண்டார்கள். எல்லாமே செஞ்சு 3 நாள் முடிஞ்சு இதே பதிலையே 3 நாளும் சொல்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, சஹாபாக்களே அவர் அவுத்து விட்டுருங்கன்ட்டான். அவருடைய முடிச்ச ஃபுல்லாக அவுத்து விட்டாச்சு. இனிமே அவர் ஈமான் கொள்ளுவாரா, அவருக்கு தண்டனை உண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பாங்களா? இந்த மூணுமே கேள்விக்குறியா நிற்கக்கூடிய நிலைமை. அவர் நேர மஸ்ஜித் நபவிக்கு ஏத்தாப்புல உள்ள ஒரு தோட்டத்துக்கு போனார். போன உடனே குளிச்சாரு, தன்னை சுத்தப்படுத்தி கொண்டார். நேராக மஸ்ஜித் நபவிக்குள்ளாக வந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான முகத்தை அவர் பார்த்த வண்ணமாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு இந்த கலிமாவை சொல்லி முஸ்லீம் ஆயிட்டார். முஸ்லிமான பின்னாடி அந்த சுமாமா என்ற பெயரை பெற்ற அவர்கள் சுமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற பட்டத்தை பெறுகின்றார்கள். இப்போ அந்த சஹாபி சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இதுக்கு முன்னாடி வர மதீனாவை பார்த்தேன்னா உலகத்திலே மோசமான ஊர் மதீனா தான், எனக்கு பிடிக்காத ஊர் மதீனா தான். ஏன்னா நீங்கள் அந்த ஊரில் இருக்கிறீங்க. எனக்கு உலகத்திலேயே பிடிக்காத முகம் உங்களுடைய முகம்தான், உலகத்திலேயே பிடிக்காத பேச்சு உங்களுடைய பேச்சு தான். ஆனால் இன்றைய தினத்தில் என்னுடைய முகம் எப்படி ஆகிவிட்டது தெரியுமா? இந்த ஊர் ஆக சிறந்த ஊராக நான் பார்க்கின்றேன், என்னுடைய அறிவில் அது படுகின்றது. உலகத்திலேயே சிறந்த உன்னதமான முகமாக உங்களுடைய முபாரக்கான முகத்தை நான் பார்க்கின்றேன். உலகத்திலேயே சிறந்த பேச்சாக உங்களுடைய முபாரக்கான அந்த பேச்சை பார்க்கின்றேன். அந்த சுமாமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு இப்படி சொல்றாங்க. கஅபால போய் தைரியமாக சப்தமிட்டு முதல் முதலாக லப்பைக் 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 என்பதாக உரத்த குரலில் சொன்ன ஒரே மனிதர் என்பதாக எடுத்துக்கொண்டால் சுமாமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியம் வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், அந்த பிரியம் வர்ற வரதான் நாம் யாரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரோ அப்படின்னு சிந்தனை வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான முஹப்பத்தை நம்முடைய ஈமானிலும் உள்ளத்திலும் நிறைக்க ஆரம்பித்து விட்டால் நம்முடைய வாழ்க்கை தானாகவே மணக்க ஆரம்பித்து விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து அவங்க இனிமேல் உயர போகிறது கிடையாது. நம்ம புகழ்ந்து தான் அவங்க உயர்ந்து போகணும் அப்படின்னு கட்டாயமும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ புகழ நாம் உயர்ந்து கொண்டே செல்வோம். நம்முடைய புகழை அல்லாஹ் உயர வைப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதர் அதிகாலை நேரத்திலே என் மீது 10 தடவை ஸலவாத்தை சொன்னால், மாலை நேரத்திலே 10 முறை என் மீது ஸலவாத்தை சொன்னால் அல்லாஹ் தஆலா அவருக்கு என்னுடைய ஷஃபாஅத்தை அல்லாஹ் வாஜிபாக்கி விடுகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அவ்வளவு உயர்ந்த பாக்கியம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதன் மூலமாக, அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வதன் மூலமாக, அவருடைய சுன்னத்துகளை பின்பற்றுவதன் மூலமாக அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தை தருகின்றான் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய சஹாபி. அவருக்கு பேரே ஷாயிருன் நபி, ஷாயிருல் இஸ்லாம், ஷாயிருத்தீன் என்பதாக சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கவிஞர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவிஞர் என்பதாக சொல்லப்படக்கூடிய உன்னதமான பாக்கியம் பெற்று அவர்கள் 120 வருஷம் வாழ்ந்தாங்க. 120 வருஷம் வாழ்ந்தாங்க. 60 வருஷ காலம் அறியாமை காலத்திலே கழித்து விட்டார்கள். 60 வருஷ காலம் இஸ்லாமிய மார்க்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்வது மட்டுமல்ல, எதிரிகள் திட்டி படிக்கக்கூடிய கவிதைக்கு மறுமொழியாக திருப்பி இகழ்ந்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பெற்ற சஹாபியாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் அல்லாஹ் கொடுத்த ஒரு சின்ன விஷயம் என்ன தெரியுமா? கண் பார்வை பறிபோய்விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ புகழ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்களை அல்லாஹ் தஆலா ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் வலுப்படுத்துவானாக. இவர்கள் யாருக்காக? ஷிஃபாவிற்காக வேண்டி துஆ செய்தால் அல்லாஹ் ஷிஃபாவை ஏற்றுக்கொள்வான் என்பதாக சொல்லி தந்த அந்த சஹாபி ஆயிஷா நாயகியினுடைய விஷயத்தில் கொஞ்சம் அதை அமைதி காத்ததின் காரணத்தினால் பார்வை பறிபோனது என்ற வரலாறை வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லித் தருவார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை குறைத்து மதிப்பிட்டாலே மிகப்பெரிய பாதிப்பு என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நாம் புகழாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அவர்களை இகழ்ந்து கொண்டிருந்தால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும். எனவே நம்முடைய ஹயாத் உள்ளவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான முஹப்பத்தை நம்முடைய ஈமானிலும் உள்ளத்திலையும் நிறைத்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான முஹப்பத்தையும் ஷஃபாஅத்தையும் பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் இறுதி வரை வாழச் செய்தல்வானாக. வழிதவறி சென்ற கூட்டத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து வழிதவறி சென்ற மக்களுக்கு அல்லாஹ் நேரு வழியை காட்டி அவர்களும் திரும்பி இந்த பாதையிலே திரும்பி வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்ற வார்த்தைகளோடு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
யா ரசூலல்லாஹ்.